நம்முடைய உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தமிழக ஆளுநர் rnravi அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து அவர் முடக்கி வைத்த பத்து மசோதாக்களை விடுவித்து அதை சட்டப்பூர்வம் என்று அங்கீகரித்து இருக்கிறது. ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதையும் அது பொட்டிலடித்தார் போல் தெளிவுபடுத்திவிட்டது. அப்படி இருந்தும் கூட இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தராக நம்முடைய நியமிப்பதற்குரிய அதிகாரத்தை முதல்வருக்கு அது வழங்கியிருப்பதன் மூலம் பல்கலைக்கழக வேந்தர் என்கின்ற அந்த பொறுப்பு தானாகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்துவிடுகிறது. அப்படி இருக்க துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டுவதாக rnravi அறிவித்திருப்பது ஒரு சல்லித்தனமான செயல், ஒரு கீழ்த்தரமான செயல். இது கண்டிக்கப்பட வேண்டியது. தொடர்ந்து இதுபோல் அரசுக்கு இவர் முட்டுக்கட்டைகள் போடுவது, குழப்பத்தை விளைவிப்பது, அரசாங்கத்தையே நடத்துவது என்பதெல்லாம், போட்டி அரசாங்கம் நடத்துவது என்பதெல்லாம் மிகப்பெரிய அட்டூழியம், அராஜகம். இதனை எல்லோரும் கண்டிக்கிறார்கள், காரி துப்புகிறார்கள். ஆனால் எதுவும் தெரியாதது போல் இதற்கு தன்கரை அழைத்திருக்கிறார் இந்த மாநாட்டிற்கு ஜெகதீப் தன்கர். இந்த நபர் யார்? இவர்தான் சொல்கிறார், சுப்ரீம் கோர்ட்டை மிரட்டுகின்ற வகையிலே இவர் பேசியிருக்கிறார். எஜமானர்கள் யாராம்? பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் எஜமானர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படி பேசக்கூடிய தைரியத்தை இந்த நபருக்கு யார் வழங்கியது? ஜனநாயக நாட்டின் எஜமானர்கள் மக்கள் என்று அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறது. இந்த அடிப்படை அறிவற்ற இந்த நபரை என்ன செய்வது? ஒரு பொறுக்கித்தனமாக பேசுகிறான் ஒருவன், ஒரு எம்பி பிஜேபி நிஷிகாந்த் துபே. பார்லிமெண்டில் இருந்து கொண்டு, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு பொறுக்கித்தனமாக, சில்லறைத்தனமாக சுப்ரீம் கோர்ட்டையே மிரட்டுகிற ஒரு தொனியிலே அவருடைய பேச்சு இருந்ததை பார்த்தார்கள். எல்லோரும் கண்டனம் தெரிவித்த பிறகு இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று போனா போகிற போக்கில் ஒரு அறிக்கையை வெளியிட்டது நட்டா, பிஜேபி தலைவர். ஆனால் இவர்களெல்லாம் யாரை ஊக்குவிக்கிறார்கள் என்று பார்த்தால் இதுபோன்று எல்லோரையும் மிரட்டுகிற வகையில் பேசுபவர்களை ஊக்குவிக்கிறார்கள். இந்த தன்கர், ஜெகதீப் தன்கரையும் அப்படித்தான் ஊக்குவித்து கொண்டிருக்கிறார்கள். இது முட்டாள்தனமாக உளறுவதையெல்லாம் இவர் யார் என்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும். கல்கத்தாவிலே நம்முடைய மம்தா அவர்களுக்கு சொல்லனா தொல்லைகளை கொடுத்து முட்டுக்கட்டைகளை போட்டு அந்த அரசை முடக்கி அத்தனை வேலையும் செய்த கவர்னராக இருந்தவர் தான் ஜெகதீப் தன்கர். அவருடைய பணியை பாராட்டி, நீ சிறப்பாக முட்டுக்கட்டைகள் போடுகிறாய், தில்லாலங்கடி வேலைகள் உனக்கு நல்லாக தெரிகிறது, ஆகவே உன்னை துணை ஜனாதிபதியாக்குகிறோம் என்று இந்த ஒன்றிய அரசு அந்த ரவுடியை துணை ஜனாதிபதியாக்கியது. அந்த ரவுடித்தனமான பேச்சு, ரவுடித்தனமான நடவடிக்கை, சில்லறைத்தனமான புத்திகள், அரைவேக்காட்டுத்தனமான பேச்சுக்கள், சட்டமே அறியாத ஒரு பேச்சு, அந்த வகையிலான பேச்சைத்தான் மீண்டும் மீண்டும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவரை போய் சந்தித்தார் rnravi. பிறகென்ன, இரண்டு முட்டாள்களும் சேர்ந்து இங்கே ஊட்டியிலே துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்தப் போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார் அறிவித்திருக்கிறது கவர்னர் மாளிகை. இது நடக்குமா நடக்காதா என்பது நிச்சயம் கேள்விக்குறிதான். இது நடத்தப்பட்டால் மிகப்பெரிய குழப்பங்களை தமிழக அரசியலில் மீண்டும் ஏற்படுத்தும். உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கிற அந்த செயலை செய்கின்ற இந்த ஆளுநர் நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியவர். அதனை சுப்ரீம் கோர்ட் நிச்சயமாக அதை உச்சநீதிமன்றம் கவனித்துக் கொண்டிருக்கும் என்று நாம் நம்புகிறோம்.